எல்லோருக்கும் வணக்கம் என்னை இந்த மேடை ஏற்றியவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய முதல் மேடை இது கன்னி மேடை அதனால ஏதாவது பேசியிருந்தா நீ கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கணும் நான் கோலிசோடா கடுகு பத்து என்றதுக்குள்ள கொடிவீரன் பாயும்புலி புலி வெர்மாண்டிக்கும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஆனா எல்லாத்துலயுமே வேற வேற கெட்டப்ல இருப்பேன் அதனால யாருக்குமே எதுவும் தெரியறதில்ல ஒரு நடிகனா கண்டுபிடிச்சு போட்டு வந்தவர் இந்த படத்தோட இணை இயக்குனர் சுரேஷ்குமார் இந்த மாதிரி சரணாஜர் குப்பன் படம் பண்றாரு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு அப்போ சரிங்க பண்றேன் ஆனா என்ன கேரக்டர் அப்படின்னா ஒரு சர்வன் கேரக்டர் அப்படின்னாரு இதுல நான் சரியா வருவேண்ணா அதுக்கு அப்படின்னு கேட்டேன் நீங்க நான் கூப்பிட்டு போறேன் சார்ட்ட கூட்டிட்டு போறேன் அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்புறம் ஒரு ஃபைவ் டே வந்து நாங்க பார்த்தோம் அவர் பார்த்த உடனே ஓகே சூப்பர் ஆ அப்படின்னாரு எனக்கு பயங்கர சர்பிரைஸா இருந்தது அறுநூறு படத்துக்கு மேல நடிச்சவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிரஜாதிதா அப்படிங்கிற ஒரு படத்துல அறிமுகமாகி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு வருஷம் திரையுலக இருக்கிறாரு மூணு படம் இது ஒரு மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்காரு அண்ணன் தங்கச்சின்னு ஒரு படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்க கன்னட படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறிஞ்சி மலர் மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணிட்டு இருக்காங்க சார் நீங்கள் நிறையா படம் பண்ணணும் சார் அப்படி ஒரு ஜாமுவானுக்கு முன்னால் நிற்கும் போது எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது நாங்கள் திரையில் பார்த்து வியந்த ஒரு ஹீரோ அவருக்கு முன்னால் நிற்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சரி சார் நான் பண்ணுறேன் சொல்லி அவர்கிட்ட சொன்னேன் அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு டேக் பண்ணும்போது பயங்கர அவரே கிளாப் பண்ணார் எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ சார் அது மாதிரி பயங்கர எனர்ஜெட்டிக் மேன் நம்ம வந்து திடீர்னு இங்க வந்து கேமரா நின்று சொல்லிட்டு இருப்பாரு டைரக்ஷன் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு பார்த்தா நம்ம நடிக்கிற பக்கத்துல வந்து நின்றுட்டு இருப்பாரு என்ன சார் அங்க நின்றுட்டு இல்ல இல்ல நீங்க இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு ஃபயர் மாதிரி இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கா நம்ம பார்த்ததே கிடையாது அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருந்தாரு இப்போ ஒரு ஒரு நான் நடிக்கிற சீன்ல ஒரு பிளட் போட வேண்டிய ஒரு விஷயம் இருந்தது பிளட்டு போட்டிருந்தாங்க அவர் பார்த்துட்டு அந்த பிளட்டை போய் போடுங்க பத்தலை அப்படின்னு சொல்லணும் ஆக்சுவலா அவர் சொல்லலை நேரம் வந்து அவர் பிளட்டு போட்டார் அது எனக்கு பயங்கர சர்ப்ரைஸிங்கா இருந்தது இப்படி ஒரு ஜாம்பவான் அவருக்கு முன்னால் அவர் படத்தில் நடிச்சது ரொம்ப பெருமையா இருக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சார் அப்புறம் டிஆர் சார் அப்புறம் தியாகராஜன் சார் பாக்கியராஜ் சார் அந்த வரிசையில் தன்னுடைய மகனை வந்து எப்படியும் ஒரு ஹீரோ ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையில அவங்களெல்லாம் நம்பி அவங்க களத்துல இறங்கி இருக்காங்க கண்டிப்பா நீங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும் அவருடைய வெற்றிக்கு அவருடைய வெற்றிக்கு பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் இன்னொரு விஷயம் அந்த விஷயம்ல சொல்லணும்னு நினைக்கிறேன் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நானும் ஒரு மெம்பருங்கிற விஷயத்தினால இதை நான் சொல்றேன் சாருக்கும் விஷால் சாருக்கும் ரெட் கார்டு போட்டிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு ஏன்னா தனுஷ் சார் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ராயன் படம் ஒத்துக்கிட்டாரு ஒரு ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்ல இன்னைக்கு அவரோட சம்பளமே ஐம்பது ரூபாய்க்கு மேல ஆனா அதே பட்ஜெட்ல அந்த படம் பண்ணி கொடுத்துருக்காரு விஷால் சார் வந்து அவருக்கு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் அந்த மாதிரி தவறுதலா பணத்தை பயன்படுத்தியிருக்காங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு அவர் ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க அதுல தலைவர் பொருளாளர் சில மூணு பேர் தான் இருந்து மூணு பேர் சேர்ந்து அந்த விஷயத்தை பண்ணிருக்காங்க இவருக்கு மட்டும் ஏன் கார்னர் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த உலகத்துல கிடையாது கூப்பிட்டு பேசி இருக்கணும் பேசிதான் பண்ணிருக்கணும் இதனால பாதிக்கப்பட போறவர்கள் எங்களை மாதிரி ஆட்கள் தொழிலாளர்கள் அவங்க தான் பாதிக்கப்பட போறாங்க அந்த பாதிப்பு இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்புறம் எனக்கு இந்த மேடையில பேச வாய்ப்பளித்த சரண்டா சருக்கு ரொம்ப நன்றி சுரேஷ்குமார் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த் தேங்க்யூ சோ மச் சார் சரண்ராஜ் சருடைய டைரக்ஷன் ஜேர்னி பத்தி நான் எடுத்த இன்ஃபர்மேஷன் விட அவர் அதிகமாவே எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நன்றி அடுத்ததா குப்பன் திரைப்படத்துடைய இரண்டாவது கதாநாயகன் ஆதிராம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் வாங்க அது தான் நான் கேட்கிறோம் எப்படி தமிழ் தெரியாம நீங்க ராப் பண்ணீங்க அந்த ரகசியத்தை சொல்லுங்க எங்களுக்கு பிளீஸ் கம்ப்ளீட் எல்லாருக்கும் வணக்கம் என் பேரு ஆதிராம் சோ தமிழ் எப்படி தெரியாம சாங் பாடினு கேக்குறாங்க